Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம பிளைன் குஸ்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்காமல் ஒன் பாட் ரைஸாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம மசாலா வறுத்து தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா சூடேற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ரொம்ப வறுப்படணும்னு கிடையாது, லைட்டாக சூடேற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது கூட வந்து பிரியாணி ஸ்பைசஸ் கூடவே கொத்தமல்லி விதை, வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ அது சூடாகிற டயத்தில் ஒரு குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கனாக்கா பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்குங்க. நாமளே மசாலா அரைச்சி செய்கிறதுனால இன்னும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் லைட்டாக கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்குற டயத்தில் இந்த மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரியாணி. அவ்வளோதாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கணும்னாக்கா தக்காளிலாம் நல்லா சாஃப்டாகிடும். அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ புதினா இலை சேர்த்த பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து புளிக்கக்கூடாது, புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிற அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கேன். இது கூட நீங்கள் பிரியாணி அரிசி, அப்படி இல்லைனாக்கா ஜீரக சம்பா, எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. நான் வந்து சாப்பாட்டு அரிசின்றனால ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்க போகிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலைங்க, நம்ம அரைச்ச மசாலா மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். இது கூட கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசியாக இருந்தாக்கா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பிரியாணி அரிசியாக இருந்தாக்கா ரெண்டு விசில் விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பிளைன் குஸ்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மசாலா நாமளே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால வாசனையாகவும் இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன சைட் டிஷ் வேணுமோ அதை ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். நைட்டில் ரெடி பண்ணுறதுனால தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இது டேவாக இருந்தாக்கா நீங்கள் தயிர் பச்சடி, அப்படி இல்லைனாக்கா கத்திரிக்காய் தொக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பிளைன் குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.